நாங்க எப்படி நடக்கிறது? இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள லாட்ஜ கட்டியிருப்பான். லாட்ஜ கட்டிட்டாங்கன்னா நாங்க எங்க இருந்து பார்க்க? லோன்காரன் விடுறானா, சிட்டக்காரன் விடுறானா, திக்கிறதுக்கு வழி இருக்கா? பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும். எவ்வளவு பிரச்சனையில நாங்க
பிப்ரவரி மாசத்துல ஏழு மீட்டிங் வச்சு முத்தரப்பு மீட்டிங் போட்டு ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. அந்த தீர்மானம் என்னன்னா, ஜனவரி பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் வடபகுதியில டே நைட்டு ஒரு நாள் டு ஒரு நாள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி தொழில் பண்ணணும்னு சொல்றதுக்காக ஒரு ஆய்வு அறிக்கை வெளியிட்டாங்க. இதுவரை அந்த கலெக்டர் போன பிறகு ரெண்டு கலெக்டர் மாறிட்டாரு. நேற்று இன்று நாளைன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தொடச்சி ஓரம் கட்டுறாங்க. கடைசி இதுக்கு பிறகாவது ஒரு முடிவுக்கு வரட்டும்னு சொல்லி போன போன வாரத்துக்கு முந்தின வாரம் கெட்டில போட்டோம். கெட்டில போட்டதுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்றிட்டு அடுத்த கோரிக்கையை நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வாக்குறுதி தான் கொடுத்தாங்க ஒழிய இதுவரை அவங்க செயல்பாட்டுல காட்டல. அதனால செயல்பாடு வர வரைக்கும் நாங்க இந்த உண்ணாவிரதத்தை துயர்ந்து ஆரம்பிச்சு நடத்துவோம்னு சொல்லி சொல்லுறோம். அதே நேரத்துல தங்களுக்கு போறதுக்கு எந்த நாட்டு படகுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எங்களுக்கு அஞ்சு டு ஒன்பதுனா அவனுக்கும் டயம் அதுதான். அவனுக்கு வேணும்னா எங்களுக்கு அஞ்சு நாட்டிகள் மேலுக்கு உள்ள வரக்கூடாதுன்னா அப்படின்னா அவன் அஞ்சு நாட்டிகள் மேலுக்கு விளங்க போறான். சரி, டே நைட்டு தங்கி தொழில் பண்றவனுக்கு அந்த அதிகாரம் அவனுக்கு கிடையாது. இந்த அனுமதி ஏன் அவங்களுக்கு கொடுத்தாங்க? அவனுக்கு கொடுத்த அனுமதி எனக்கு வேணும், இல்ல அவனை நிறுத்து. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கடத்தல் நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் சீரழிந்து கொண்டிருக்குது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்க முடியாத ஒரு காலகட்டத்துல நாங்க போய்கிட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு முப்பது வருஷமா எங்களுடைய தொழில ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி அனுமதி இல்லாம முறையாவே நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கிறோம், ஆட்சி புக்கு எல்லாமே எல்லாம் சட்ட ரீதியா எல்லாமே இருந்தும் எங்களை ஒரு நாள் தங்கி தொழில் பார்க்க அனுமதிக்காத இந்த தமிழக அரசையும் மீன்வளத்துறை வன்மையா கண்டிக்கிறோம். எங்களை அனுமதிக்காத பட்சத்துல இந்த தமிழக மீன்வளத்துறை நாட்டு படகுகளை கடத்தல் தொழிலையும் சட்டவிரோத செயல்களையும் கண்டுகொள்ளாத பசியோட நிக்கிறோம். அரசு இன்னும் இந்த போராட்டத்தை தூண்டாம சீக்கிரமா எங்களுக்கு தொழில் மாற்றத்தை தரணும். அப்படி தராத பட்சத்துல எங்களுடைய போராட்டம் இன்னும் அதிகமாக வெடிக்கும். அனைத்து விசைப்படகு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விசைப்படகுகளையும் ஒருங்கிணைச்சு, அனைத்து விசைப்படகு தொழிலாளர்களையும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்க ஏறெடுப்போம். அதாவது எது எதுக்கெல்லாமோ அந்த அரசு தலை காது கொடுத்து செவி சாய்க்குது. ஆனா எங்களுடைய கோரிக்கையை செவி சாய்க்க மாட்டேங்காங்க. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாள் இந்த வாரத்திலே நாங்க தொழில் நிறுத்தம் பண்ணிருக்கிறோம். நாங்க பட்டினியோட கிடந்திருக்கிறோம். ஏன்னு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் இந்த தமிழ்நாடு அரசும் தமிழக மீன்வளத்துறையும் கேட்கல.
அதனால இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாங்க ஏறெடுத்திருக்கோம்.
மீன்வளத்துறை அமைச்சர் பாத்தீங்கன்னா
வாங்க, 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 எல்லாரும்.
போகல. ஆறு நாளா கடலுக்கு அனுப்பாம கஷ்டமா இருக்கு. தங்களுக்கு அனுப்பி வைங்க.
என்ன பண்றீங்க இன்னைக்கு? என்ன பண்றீங்க?
நாங்க ஊர்கோலம் போட்டு இன்னைக்கு இந்த ரோட்ல காத்து வெயிலுக்குல கிடக்கோம். நீங்க ஆறு நாள் தங்களுக்கு லாஞ்ச விடுங்க.
கடலுக்கு போகாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கடலுக்கு போகாம நாங்க கஷ்டப்பட்டுட்டு இந்த வெயிலுக்குள்ள கிடக்கோம்.
உங்க பேரு?
என் பேர் பூர்ணம்.
தூத்துக்குடி துறைமுகத்துல இருந்து நாங்க பேசுறோம். மறியல் போராட்டத்துல இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா ஊர்லயும் தங்கல் கொடுக்காங்க.
தங்களுக்கு அனுப்புங்க.
தூத்துக்குடி துறைமுகத்துல தங்கல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க என்ன குற்றம் செய்தோம்? எல்லாருக்கும் தெரியும் நாங்க எந்த குற்றமும் செய்யலைன்னு சொல்லி. மூணு மீன்பிடி அதிகாரிகிட்ட எல்லாம் நாங்க போய் பேசியாச்சு. அவங்க எங்களுக்கு அதுக்கு உள்ள தீர்மானம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க போராட்டம் பண்றதுக்கு உட்கார்ந்துருக்கோம். அஞ்சு நாளா நாங்க இருக்கோம். எங்களுக்கு கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுத்து தரணும்.
அமைச்சர் எதுவும் உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்களா?
தங்களுக்கு அனுப்பிதான் வைக்கணும்.
அமைச்சர் எதுவும் வந்து பேசுனாங்களா? அமைச்சர் எதுவும் வந்து உங்கள்கிட்ட பேசுனாங்களா? மீன்வளத்துறை அமைச்சர்.
தங்களுக்கு போட்டு.
இன்னும் நீங்க லேட் பண்ணீங்க, அரசு அதிகாரி மீன்வளத்துறை அமைச்சர்களுக்கு வரல அப்படின்னா இன்னும் தாண்டி போக எங்களால முடியும். எங்களால தாண்டி போக முடியும். நமது சொந்தங்களுக்காக கூடங்குள அணு உலையை எதிர்த்து போராடின நம்மளால நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மீட்க போராட முடியும். ஏன் முடியாதா? எத்தனை அதிகாரிகள் வரணும்? மீன்வளத்துறை அதிகாரிகள் வரணும்.
முடியும். கலெக்டர் வரட்டும், அப்பதான் போவோம்.
அதாவது கொஞ்சமாவது யோசிக்கணும். ஒருத்தனுடைய உணர்வுக்கு கொஞ்சமா மரியாதை கொடுக்கணும்.
இந்த லெவலுக்கு வந்தது நாங்க கிடையாது, நீங்க தான் வர வச்சு.
நல்ல ஒரு தீர்வு கொடுப்போம். எங்க இருந்து வந்து எங்க கடலை மீன் பிடிக்கும்?
நாங்க திறப்போம்.
அஞ்சு நாள் போராட்டம் பண்ணிட்டு
முன்னால வாங்க, பேர் சொன்னாங்க.
எங்களுடைய குறையை இப்போ உங்ககிட்ட சொன்னா புரிய வைக்க முடியாது. அமைச்சர் மாரெல்லாம் மினிஸ்டர் மாரோ கலெக்டர் மாரோ வரட்டும், நாங்க புரிய வைக்கிறோம். இல்ல நாங்க பண்றது தப்புனா அரசு
சார் அப்படி சார் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு புரியணும்னா ஏடிடியும் ஜேடிடியும் கூப்பிட்டு என்ன நடக்குன்னு கேளுங்க.
இல்ல அவங்கள கேளுங்க, மீன்வளத்துறையை கூப்பிட்டு கேளுங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
நீங்க கேளுங்க அவங்க கிட்ட. சார் நாங்க அமைதியா போறோம்.
போய் பேச விடுங்க,
அண்ணா ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். நாங்க இல்ல சார், நாங்க அமைதியா
கொஞ்சம் பேச விடுங்கண்ணா.
சார், அதைத்தான் சொல்றோம்.
என்ன
எங்களுடைய குறை எல்லாமே அதிகாரிகளுக்கு எல்லா மீன்வளத்துறைக்கும் தெரியும், அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும்.
பிறந்த புள்ளைக்கு பாலுக்கு கூட கேசுது.
ஆனா நீங்க பரிதாபமா சமாளிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது, எல்லாருக்குமே தெரியும்.
நாங்க எங்க போவோம்?
எங்ககிட்ட கேட்க நாங்க எதுக்கு நிக்கிறோம்னா அவங்களுக்கும் தெரியும்.
வாட்டு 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 ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இல்ல நாங்க பண்ற சட்டம் ஒழுங்கா வெயிலுக்கு இருக்கிற ஸ்டேஷன்லயாவது கூட்டு போறோம், இடத்துலயாவது உட்காந்து
நான் சொல்றேன் நான் சொல்றேன் கேளுங்க. ஒரே நிமிஷம் இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் இங்க பாருங்க. நான் சொல்றேன் ஒரே நிமிஷம். நீங்க இந்த ஃபர்ஸ்ட் நீங்க தர்ணா பண்ணீங்க. ஏன் நாங்க உங்களுக்கு நீங்க பெரும் நான் சொல்றேன் கொஞ்சம் கேளுங்க.
இல்ல அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் சார்.
அண்ணா பேச விடுங்கண்ணா, கொஞ்சம் பேச விடுங்க
அப்படி இல்ல அண்ணா, ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் தர்ணா போராட்டம் பண்ணல அண்ணா, ஒரு
ஐயா, நீங்க ஐயா நான் சொல்றேன் கேளுங்க.
ஆபீசர், கொஞ்சம் பேச விடுங்க, கொஞ்சம் பேச விடுங்க,
ஒரு ஒருத்தரா என்கிட்ட பேசுங்க, ஒரு ஒருத்தரா என்கிட்ட பேசுங்க, நான் ஃபுல்லா கேட்கறேன்.
நாங்க ஃபர்ஸ்ட் சார் சார் ஃபர்ஸ்ட் தர்ணா போராட்டம் பண்ணல.
பேச விடுங்க,
போன வாரம் ரெண்டு நாள் வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோம், மூணு நாள். இந்த வாரம் நாலு நாள் வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கிறோம். எந்த போராட்டமும் பண்ணல, எந்த கண்டன ஆர்ப்பாட்டமும் பண்ணல, சாலை மறியல் பண்ணல, எதுவுமே பண்ணல. எங்களுடைய கோரிக்கையை கலெக்டர்கிட்டையும் ஏடிட்டையும் ஜேடிட்டையும் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
நேத்து நாலு மணிக்கு கலெக்டர் எங்களுக்கு பெர்மிஷன் தாரேன்னாங்க.
கேட்காத பட்சத்துல சாலைக்கு வந்துடும்.
நான் அடுத்து அடுத்த ஆள் யார் பேசணும் நீங்க? நான் கேட்டுட்டேன், சொல்லுங்க, நீங்க
நாங்க வந்து சொல்லிட்டோம். நேத்து நாலு மணி, நான் ரெண்டு வாரமா போராடிக்கிட்டு இருக்கோம் இதுக்காக. நேத்து நாலு மணிக்கு பெர்மிஷன் தரேன், அதனால எந்த போராட்டத்திலும் ஈடுபடாதீங்கன்னாங்க. நேத்து நாலு மணிக்கு ஃபிஷிங் ஹார்பர்ல வந்து இருக்கோம். நாலு மணிக்கு தகவல் வருது, இன்னும் இனிமே செவ்வாய்க்கிழமை தான் கலெக்டரை பார்க்க முடியும்னாங்க. நாங்க என்ன செய்ய
ஐயா, நான் ஒரு நிமிஷம் இப்போ நான் ஒண்ணே ஒன்று சொல்லுவா கேட்குறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க போராட்டம் அறிவிச்சு நீங்க போராட்டம் பண்றீங்க, ஜனநாயக முறையில பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம எதுவுமே சொல்லலை.
சரி,
ஆனா நீங்க என்ன நினைச்சீங்க? அதிகாரிகள் ஆகிய நாங்கள் வந்துட்டு உடனே வந்துட்டு கவனம் இருக்கலன்ற மாதிரி உங்களுக்கு மனசுல பட்டுச்சு. சாலைக்கு வந்தீங்க, சாலைக்கு வந்தீங்க, ப்ரெஸ் எல்லாருமே வீடியோ எடுத்தாங்க. அந்த கவனம் இருப்புக்கு நம்ம அலோவ் பண்ணிட்டோம். நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணீங்க? பெல் ஹோட்டல் பக்கத்துல வந்தீங்க. நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க, நான் சொல்ற கேளுங்க. சாலையா நடந்து வந்தீங்க, அங்கேயும் நம்ம தடுக்கல. நாம எல்லாருமே வந்துட்டோம்ல.
நாங்களும் நடந்து தானே வரோம். நாங்க எந்த அசம்பாவிதமே பண்ணலாமே.
ஐயா நான் நான் சொல்றேன் கேளுங்க ஐயா, நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளுங்க.
நாங்க வயலன்ஸ் கையில் எடுக்கலையே, நாங்க வயலன்ஸ் எதுவும் பண்ணலையே.
எல்லா அதிகாரி எல்லா அதிகாரிகளும் வந்தாச்சுல, நீங்க பேசுங்க, கேட்கறது தான் ரெடியா இருக்கும்ல.
ஆமா, இப்ப அதை தான் நாங்க சொல்றோம். மீன்வளத்துறை அதிகாரியும் கூப்பிடுங்க, மீன்வளத்துறை அதிகாரியும் கூப்பிடுங்க.
நீங்க இதுக்கு உங்க துறைக்கு நீங்க வந்து சொன்னா என்ன தெரியுமா சொல்லுவீங்க?
நான் சொல்றோங்க ஐயா, நான்
நாங்க உங்ககிட்ட சார் ஒரு நிமிஷம்
இப்போதைக்கு பிரச்சனை இல்லாம
சொல்றேன்றல, நான் தான் மேல
ஆனா
முடிச்சுட்டு போங்க.
பேச விடுங்க, கொஞ்சம் பேச விடுங்க,
ஒரு நிமிஷம், நாங்க உங்ககிட்ட வந்தா நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? இது ஏன் துறை சம்பந்தப்பட்டே கிடையாது நீங்க சொல்லுவீங்க.
இப்ப நான் அப்படி சொன்னேனா? நான் சொல்லவே இல்லையே.
இதுக்கு முன்னால் உள்ள அதிகாரி சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க,
வேண்டாம் வேண்டாம், மேல
உள்ள நடக்கிறதுல வந்து
கொஞ்சம் மேல வாங்கினா பேசிக்கிறோம்னா.
ஏடி ஏடி ஜேடி வர சொல்லுங்க, ஏடி ஜேடி வர சொல்லுங்க, கலெக்டர் வர சொல்லுங்க.
மீனவர் அமைச்சர் வர சொல்லுங்க.
வாங்க.
உள்ளுக்கு இருந்தா இன்னும் எத்தனை வருஷம்?
நாங்க இங்கே வரலன்னு தானே மேடம் நாங்க சொன்னோம்.
நாங்க ஒரு வாரம்
பத்து நாளா ஆச்சுமா லாட்சி போய்.
இல்ல இல்ல ஒரு வாரம் ஒரு வாரம் பட்டினி கிடந்தோம்.
பத்து நாளா போய் இங்க பட்டினி பசிமா கிடக்கோமே, எங்கிட்டு யாரும் தராங்க?
நாற்பத்தோரு வருஷமா கிடந்தோம். இந்த ஒரு வாரம் பட்டினி கிடந்து கொஞ்சம் நில்லு.
மேடம் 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 ஒரு செகண்ட், ஒரு செகண்ட். இல்ல, நாங்க ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், பத்தரைக்கு தான் வெளியே வந்திருக்கோம்.
கொஞ்சம் நில்லுங்க. இப்ப சொல்றாங்கல்ல, வரட்டும், எங்க கோரிக்கை நிறைவேறட்டும்.
இல்ல, ஒன்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணா பத்தரைக்கு தானே வெளியே வந்தோம்.
உங்க கோரிக்கை நிறைவேற வரைக்கும் மேடம் நீங்க சப்பக்கட்டுலாம் கட்ட வேண்டாம். எல்லாரும் வரட்டும், எஸ்பி கலெக்டர் எல்லாரும் வரட்டும். இந்த கோரிக்கை நிறைவேற வரைக்கும் வேலை
ஒன்பது நடப்போம்.
முடியாது. கையெழுத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது.
என்ன செய்யும்?
நீங்க ஒரு வாரம் வீட்டை பட்டி கிடந்தா உங்களுக்கு அவங்களோட வழி தெரியும். ஆ?
ஒரு படிப்பு செலவு, ஒரு படிப்பு செலவு, பத்த நேரம்.